கர்த்தராகிய இயேசுவுக்கு நன்றி. கடன் பிரச்சனையில் இருப்பவர்களுக்கு தேவன் கொடுக்கிற வலிமையான வசனம்: என் தேவன் தம்முடைய மகிமையின் ஐசுவரியத்தின்படி உங்களுக்கு தேவையான சகலத்தையும் நிறைவேற்றுவார். பிலிப்பியர் 4:19. இந்த வசனம் நமக்கு ஒரு நிச்சயத்தையும் ஒரு அமைதியையும் கொடுக்கிறது. நம்மிடம் இருக்கும் வருமானம், திறமை, வாய்ப்புகள் இவையெல்லாம் குறைவு. ஆனா தேவனுடைய வளம் குறையாதது. நம்முடைய தேவைகள் எவ்வளவு இருந்தாலும் அவற்றை கைக்குள் வைத்து போட்டுக்கட்டுறது மாதிரி அவருக்கு கிடையாது. அவர் நமக்கு தேவையானதை அல்ல, நமக்கு தேவைப்படும் அனைத்தையும் கொடுக்க வல்லவர். இப்போ உள்ள பிரச்சனை, கடன், தடைகள் எதுவானாலும் அது உங்க திறமைக்கான போராட்டம் இல்லை. அது உங்களை விடுதலையாக்கி உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்க கடவுளுக்கு கிடைத்த ஒரு சந்தர்ப்பம். நமக்காக அவர் வேலை செய்ய ஆரம்பித்தது விட்டார் என்றால் எந்த கதவும் மூடப்படாது. எந்த தடை இருந்தாலும் தள்ளிப்போகும். கடன் இருந்தாலும், உதவி வராத மாதிரி தெரிந்தாலும் அவரிடமிருந்து வரும் ஆசீர்வாதத்திற்கு எதுவும் தடையாக நிற்க முடியாது. ஜெபம். ஆண்டவரே, இன்றைக்கு இந்த வசனம் சொல்வதை நம்பிக்கையாக நாங்கள் பிடிக்கிறோம். உமது மகிமையின் ஐசுவரியத்தின்படி எங்களுக்கு தேவையான சகலத்தையும் நிறைவேற்றுவீர் என்று நம்புகிறோம். கடன் சுமையால் போராடும் உம் மக்களுக்கு உதவி வரும் வழிகள் திறக்கப்படட்டும். அவர்கள் நினைக்காத இடத்திலிருந்து வாய்ப்புகள், உதவிகள், வருமானம், தீர்வுகள் அதிர்ச்சியாக வந்து சேரட்டும். அவர்களின் மனத்திலும் வீட்டிலும் இருக்கும் கவலை, பயம், அழுத்தம் உமது சமாதானத்தால் மாற்றப்படட்டும். அவர்கள் எடுக்கும் முடிவுகளில் ஞானமும் தைரியமும் அருளும். அவர்கள் வாழ்க்கையில் நிறைவேற்றாத தேவைகளெல்லாம் உமது கிருபையால் இன்று முதல் நிறைவேறத் தொடங்கட்டும். தேவன் நிறைவேற்றினார் என்று அவர்கள் சாட்சியாகச் சொல்லும் நாளை விரைவில் பார்க்க அருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமென்.